ராஜினாமாவுக்கு தயாராகும் திமுக அமைச்சர், கொளுத்தி போட்ட முபாரக், கொதிக்கும் ஸ்டாலின். வரும் லோக்சபா தேர்தலில் தங்கள் தொகுதிகளில் நம் கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்காத நிர்வாகிகள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பேன் என்று தேர்தல் பிரச்சாரத்துக்கு கிளம்பும் முன் அழுத்தி சொல்லியிருந்தார் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின். இதனை 75% திமுக நிர்வாகிகள் ஒழுங்கா உழைக்காவிட்டால் பதவி காலியாகிடும், தலைவர் கட்டளைப்படி உருப்படியா உழைப்போம் என்று களமிறங்கி கடுமையாக உழைத்தனர். ஆனால் சில நிர்வாகிகளோ வழக்கம் போல மிரட்டுவாங்க, அப்புறம் மறந்துடுவாங்க என்று கெத்தாக சொன்னபடி தேர்தல் பணிகளில் தொய்வு காட்டினர். இந்நிலையில் லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் 39 தொகுதிகளில் திமுக கூட்டணி அமோகமாக வென்றது. இதில் கடும் குஷியான ஸ்டாலின் கோயம்புத்தூரில் முப்பெரும் விழா நடத்தி அந்த சந்தோஷத்தை கொண்டாடிக் கொண்டார். ஆனால் அதே வேளையில் தான் ஏற்கனவே கூறியபடி ஒழுங்காக தேர்தல் வேலை பார்க்காத நிர்வாகிகள் மீது அவர் நடவடிக்கை எடுக்க மறக்கவில்லை. அதிரடிகள் அடுத்தடுத்து நடக்க துவங்கியுள்ளன. திமுக கூட்டணி தான் முழுமையா வென்றுடுச்சே, அப்புறம் என்ன, யாருமே தோக்காத நிலையில எந்த நிர்வாகி மேலையும் நடவடிக்கைக்கு அவசியமே இல்லையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுதான் இருக்குது ஸ்டாலினின் சூட்சமம். அதாவது எல்லா தொகுதிகளிலும் திமுகவும் அதன் கூட்டணி வேட்பாளர்களும் சென்று விட்டார்கள் தான். ஆனால் பல பூத்களில் திமுகவை விட எதிர்க்கட்சிகளான பாஜகவோ அல்லது அதிமுகவோ அல்லது நாம் தமிழர் கட்சியினரோ அதிக வாக்குகள் வாங்கியுள்ளனர். இது ஏதோ கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர் ஏரியாக்களில் அல்ல, அமைச்சர், மேயர் போன்றோரின் சொந்த பூத்களிலேயே இந்த கொடுமைகள் நடந்துள்ளன. அவர்களை எப்படி ஸ்டாலின் மன்னிப்பார்? அதனால்தான் சாட்டையை கையில் எடுத்து சுழற்ற துவங்கிவிட்டார். அதில் முதல் பலியானவர் தான் கோயம்புத்தூர் மேயராக இருந்த கல்பனா. இவரது வார்டில் மொத்தம் 14 பூத்களாம். இதில் 10 பூத்களில் திமுகவை விட பாஜக அதிக வாக்குகள் வாங்கியுள்ளது. அதாவது தமிழகத்திலேயே கோவை தொகுதியின் வெற்றி மீதுதான் ஸ்டாலின் அதிக எதிர்பார்ப்பை வைத்திருந்தார். காரணம், பாஜக மாநில தலைவரான அண்ணாமலை போட்டியிட்டது அங்கேதான். அதிமுகவை விட, எடப்பாடி பழனிசாமியை விட, நாம் தமிழர் சீமானை விட ஸ்டாலின் அதிக கோபமும் அரசியல் பகையும் காட்டுவது அண்ணாமலை மீதுதான். அந்த வகையில் அந்த அண்ணாமலை அதிக வாக்குகள் வாங்கும் அளவுக்கு தேர்தல் பணியில் அலட்சியம் காட்டிய கல்பனா மீது நடவடிக்கை எடுத்துள்ளது திமுக தலைமை. அதன்படி அவரை ராஜினாமா செய்ய சொல்லி உத்தரவிட அவரும் மாஜி மேயராகிவிட்டார். இப்போது ஸ்டாலினின் கோபம் இப்போது ஒரு அமைச்சர் மீது திரும்பியுள்ளது. அவர்தான் சுற்றுலாத்துறை அமைச்சரான இழித்துறை ராமச்சந்திரன். காரணம், குன்னூர் தொகுதி எம்எல்ஏவான ராமச்சந்திரனின் சொந்த ஊரான எடப்பள்ளி மற்றும் இழித்துறை பகுதிகளில் திமுக குறைவான வாக்கு வாங்கியுள்ளது. அமைச்சரின் சொந்த பூத் மற்றும் சுற்றுவட்டார பூத்களில் திமுக வேட்பாளர் ராசா பின்னாடி போக பாஜக, அதிமுக மற்றும் நாம் தமிழர் கூட கெத்தாக வாக்கு வாங்கியுள்ளனர். அமைச்சர் ராமச்சந்திரன் எப்படியெல்லாம் சொந்த தொகுதியில், அதிலும் சொந்த ஊரிலேயே கட்சியை கண்டுகொள்ளாமல் விட்டுள்ளார் என்று பூத் வாரியான வாக்கு எண்ணிக்கை லிஸ்டுடன் நீலகிரி மாவட்ட திமுக செயலாளர் முபாரக்கின் டீம் அறிவாலயத்தை கடந்த சில நாட்களாக முற்றுகையிட்டுள்ளது. காரணம், ராமச்சந்திரனுக்கும் முபாரக்குக்கும் எப்போதுமே நீயா நானா எனும் ஈகோ பவர் ரேஸ் உண்டு. ராமச்சந்திரனை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கவே மாவட்ட செயலாளர் தரப்பு இப்படி கடும் முயற்சியில் இறங்கியுள்ளதாக நீலகிரி திமுகவினரை கிசுகிசுக்கிறார்கள். புகாரை தீர விசாரித்த பின் ஸ்டாலின் கண் சிவந்தால் ராமச்சந்திரனின் பதவி நிச்சயம் காலியாகிவிடும் என்கிறார்கள். இதைத்தான் அப்படின்னா அடுத்த ராஜினாமா லெட்டர் எழுத போறது சுற்றுலா அமைச்சர் தானா என்று கிண்டலாக பேசுகிறார்கள்.